நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Kanni ராசியில் பிறந்த நண்பர்களே, முப்பது வருடங்கள் கழித்து ஏழாம் வீட்டில் உருவாகப் போகும் தனவசிய yogam. முப்பது வருஷம் கழிச்சு மீனராசிக்கு வரக்கூடிய சனி பகவான், அதே நேரத்தில் உச்சமாகக்கூடிய சுக்கிர பகவான், ரெண்டு கிரகத்தினுடைய சேர்க்கை, அதுவும் கொஞ்ச நெஞ்ச நாள் இல்லைங்க, கிட்டத்தட்ட மார்ச் முதல் மே மாதம் முடியும் வரை இந்த இரண்டு கிரகத்தினுடைய சேர்க்கை, அதனால் கிடைக்க போகும் mahalakshmi yogam. சோ Kanni ராசியில பிறந்த உங்களுக்கு எந்த வழியில கிடைக்க போகுது? கையில வேலை, கழுத்துல மாலை கண்டிப்பா விழப்போகுது உங்களுக்கு. சோ அதை பத்தி தான் இன்றைய பதிவுல பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. இல்லை நம்ம சேனல்ல Kanni ராசியில பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் நடக்கக்கூடிய சனி பயிற்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷனை தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அடுத்த நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். Kanni ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான். உங்களுடைய ராசியில தான் புதன் என்கிற ஒரு கிரகம் உச்சம் அடையுது. தன்னுடைய வீட்டில் அதே கிரகம் உச்சம் அடைவது வேற எந்த கிரகம் கிடையாது. ஸோ மற்ற சனியோ குருவோ தன்னுடைய வீட்டில் உச்சம் அடையாது, புதனை தவிர. புதன் ஒருவனே தன்னுடைய வீட்டில் உச்சம் அடைவார். அதனாலேயே Kanni ராசிக்காரங்களுக்கு கலை, கல்வி, புத்தி கூர்மை இது எல்லாம் வரப்பிரசாதமாக இயற்கையும் இறைவனும் கொடுத்திருப்பார்கள். அதை சரியா பயன்படுத்தினாலே போதும், வாழ்க்கையில் நிச்சயம் நீங்கள் மிகப்பெரிய அளவுக்கு உச்சத்தை தொட முடியும். ஆனா ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, சுக்கிரன் உங்களுடைய ராசியில தான் நீசம் அடைவார். சரிங்களா? சோ அதனாலேயே காதல் மற்றும் எதிர்பார்த்த அளவுக்கு வாழ்க்கை துணை அல்லது நண்பர்கள் அல்லது உறவுகள் அமையாமல் போகும். அதுல ஏதாவது சின்ன சின்ன மைனஸ் பாயிண்ட் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அதை சரி செய்யும் விதமாக சுக்கிரன் ஏழாம் வீட்டில் உச்சம் அடைவார் உங்களுக்கு எப்பொழுது. சோ அப்படிப்பட்ட நிகழ்வு தான் இப்போ நடக்க போகுது, இந்த வருஷம் நடக்க போகுது. எந்த வருடமும் இல்லாத ஒரு சிறப்பு என்னன்னா, எப்போதுமே ஒரு ராசியில கிட்டத்தட்ட ஒரு அதிகபட்ச ஒரு இருபத்தி ஏழு நாட்கள் மட்டும் இருக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவான் இந்த தடவை மார்ச் முதல் மே மாதம் முடியும் வர மீன ராசியில் உச்சமடைய போகிறார். காரணம், அந்த சுக்கிரன் இடையில் வக்ரம் அடைகிறார். அந்த வக்ரம், வக்ர நிவர்த்தி இதையெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்து மார்ச் முதல் மே மாசம் வர சுக்கிர பகவான் உங்களுடைய Kanniக்கு ஏழாம் இடம் மீன ராசியில இருக்க போறாரு. சோ இந்த ஒரு சூழலில் சனியோடைய பெயர்ச்சியும் மார்ச் இருபத்தி ஒன்பதுல நடக்குது. கும்ப ராசியிலிருந்து இடம் மாறி மீன ராசிக்கு போறார்.
மீனத்தில் சுக்கிரனோடு இணையக்கூடிய சனி. இப்போ இந்த சனி பகவான் அசுர கிரகங்களுக்கு தலைவன், அசுப தலைவன் என்று சொல்லலாம். அதே போல அசுரனுக்கெல்லாம் குரு யாரு? சுக்கிர பகவான். இந்த ரெண்டு கிரகத்தினுடைய சேர்க்கை ஏற்பட்டால் அசைக்க முடியாத, தடுக்க முடியாத, நிலையான நிரந்தரமான ஒரு நல்லத, ஒரு யோகத்தை கொடுக்க முடியும் இந்த ரெண்டு கிரக சேர்க்கையின் காரணமாக. ஏன்னா சனி பகவான் விதிக்காரகன், அதே போல சுக்கிரவான் லௌகீக வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையோ அதை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். ஸோ அந்த ரெண்டு கிரக சேர்க்கை அதுவும் குறிப்பிட்டு ஏழாம் வீட்டில் நடந்தால் ஸோ என்ன பலன் கிடைக்கும்? முதல்ல Kanni rasiக்காரங்களுக்கு இந்த ஜென்மத்துல கேது இருந்து கடந்த வருடங்கள் உங்களுக்கு பல விதத்துல விரக்தி, தனிமை இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்தார். அவை அனைத்தும் அப்படியே தலைகீழாக மாறும். ஆமாங்க, கண்டிப்பா முதல்ல திருமண தடை நீங்குது. திருமண யோகம் கண்டிப்பா தடையின்றி நடந்து முடியும். உங்களுடைய வாழ்க்கை துணையை நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு தருணம், நேரம் இது. பிரிந்த கணவன் மனைவியாக இருந்தா அந்த தாம்பத்தியம் மீண்டும் ஒன்று சேரும். ஸோ அந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு அதிகம். காதல் அந்யோன்யம் கொஞ்சம் அதிகரிக்கும். விலகி சென்ற உறவுகள், அது துணையா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம், வேற எந்த உறவா இருந்தாலும் சரி, அந்த உறவு மீண்டும் வந்து சேரக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டம் இந்த ஒரு காலகட்டம். சரிங்களா? மேலும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப், பணம் கொடுக்கல் வாங்கல், வேலையில ஒரு உறுதுணையா ஒரு நண்பர், தொழில நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப், இவை அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்க போகுது. சரிங்களா? மேலும் கெட்டி மேளம் கொட்டு நிச்சயமா அது உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுடைய பிள்ளைகளுக்கும் நடக்கும். சரிங்களா? சோ ஏன்னா Kanniக்கு ஐந்தாம் வீடு மகரம், அதற்கு அதிபதி சனி, அவர் ஏழில் சுக்கிரனோடு உச்சமடைகிறார். சரிங்களா? உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு திருமண காரியம் நடக்கணும்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய Kanni rasiயில பிறந்தவங்களுக்கோ கண்டிப்பா அது நடக்கும். ஆக மொத்தம் வீட்டுல எப்படினாலும் சரி கெட்டி மேளம் கொட்டும், அதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஸோ மேலும் இந்த சனி பகவான் அசையாத சொத்துக்களுக்கு காரகம் வைக்கக்கூடிய ஒரு கிரகம். அதனால அசட்டு உருவாகும். அது எப்படி உருவாகும் அப்படின்னா, பூர்வீக சொத்து அல்லது ஏற்கனவே வாங்கி போட்ட சொத்து பன்மடங்கு லாபத்தை கொடுப்பது, அல்லது நிலத்துல ஒரு வீடு கட்ட ஆரம்பிக்கிறது போன்ற சுபகாரியம் நிரந்தரமான ஒரு இருப்பிடத்தை உருவாக்கக்கூடிய தருணம் இதுவாக இருக்கும். அதுக்குண்டான பொருளாதாரம், அதற்கேற்ற மாதிரி ஒரு கடன் அல்லது பேங்க்ல ஒரு லோன் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். ஸோ அந்த காசு பணம் அப்படின்ற ஒரு விஷயத்தால் தடைப்பட்ட காரியம் இனி தடையின்றி நடக்கும். ஏன்னா அந்த காசு பணம் வரவாக உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி கண்டிப்பா அசட்டு உருவாக போகுது, அசையாத சொத்துக்கள் உருவாகும் இந்த ரெண்டாயிரத்தி இருபது. மேலும் சனிவான் வேலைக்கு உரிய கிரகம். ஏன்னா ஆறாம் வீடான கும்பத்துக்கு அவர் அதிபதியா இருக்கிறாரு. ஆறாம் வீடு அப்படின்றது கடனை எப்படி கொடுக்குதோ அதே போல வேலையும் கொடுத்துரும். சரிங்களா? சுக்கிரனோட இணைவதால் வேலையில் இது வரை இருந்த ஒரு திருப்தி இல்லாத ஒரு தன்மை இனிமேல் ஒரு திருப்தியும் சந்தோஷமும் இருக்கும். எதிர்பார்த்த மாதிரி வேலையில கை நிறைய ஒரு காசு பணம் கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்கும். கடுமையா உழைச்சிருப்பீங்க, கடுமையா வேலை பார்த்திருப்பீங்க, உங்களை மாதிரி திறமைசாலி வேற எங்கேயும் இல்லை அப்படின்ற அளவுக்கு ஒரு எஃபர்ட் போட்டிருப்பீங்க. ஆனா அதற்குண்டான ரெகனேஷன், அங்கீகாரம், அதற்குண்டான சம்பள உயர்வு கிடைச்சிருக்காது. அது இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? வாழ்க்கை துணையின் வழியில், நண்பர்கள் வழியில், உறவுகள் வழியில் இருந்த பிரச்சனைகள், கவலைகள் உங்களுக்கு தீரும். ஓகேங்களா? ஸோ மேலும் இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அசையாத சொத்துக்கள் வாங்குவீங்க. சுக்கிரன் டூ வீலர் வண்டி வாகனத்துக்கு காரகம் வைக்கக்கூடிய ஒரு கிரகம். ஸோ டூ வீலர் வண்டி வாகனம் மாற்றுவது அல்லது வாங்குவதற்குண்டான யோகத்தை நீங்க பெறீங்க. இதுக்கும் நல்ல நேரம் உங்களுக்கு இருக்குது. மேலும் இதை விட ஒரு சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த சுக்கிரன் உங்களுக்கு யாரு? கன்னி ராசிக்கு இரண்டாம் வீடான துலாமிற்கு மற்றும் ஒன்பதாம் இடம் ரிஷபத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். ஸோ தனச்செமிப்பு, பணச்செமிப்பு இரண்டு மடங்காக உங்களுக்கு உயரும். குடும்ப ரீதியா, உறவுகள் ரீதியா வரவேண்டிய பணம் உங்களுக்கு வசூலாகும். மேலும் பெரிய பெரிய அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க, பெரிய பெரிய பதவியில் இருக்கக்கூடியவங்க, பெரிய ஒரு பொசிஷன்ல இருக்கக்கூடியவங்களுடைய பழக்க வழக்கம் உங்களுக்கு ஏற்படும். அதன் ரீதியாக புதியதொரு வேலை அல்லது புதியதொரு தொழில் அல்லது மிகப்பெரிய ஒரு பண வருவாய் உங்களுக்கு கிடைக்கும் கமிஷனாக. அதே போல வெளிநாட்டு தொடர்பு, இந்த நேரத்துல இந்த லாட்ரி டிக்கெட்டுன்னு சொல்லக்கூடிய விஷயம், லாட்ரி டிக்கெட்டு, இந்த puthaiyal, இந்த கிரிப்டோ கரன்சி அல்லது ஒரு பங்கு சந்தையில் ஒரு லாபம் பார்ப்பது, இதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வாய்ப்புகள் இங்கே உண்டு. சரிங்களா? ஸோ கூட்டு சேர்க்கை தொழிலால், கூட்டு சேர்க்கை வேலையால், கூட்டு சேர்க்கையோட பார்ட்னர்ஷிப்பால் ஒரு நல்ல ஒரு லாபம், ஒரு பெனிஃபிட் நீங்க அடைவீங்க. ஸோ ஏழில் இந்த தனவசி யோகத்தை உங்களுக்கு சனி மற்றும் சுக்கிரன் இணைந்து இந்த மகாலட்சுமி யோகத்தை கொடுக்குறாங்க. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்று சொல்வார்கள். அந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு விஷயம் உங்களுக்கு மார்ச்ல இருந்து மே மாதம் முடியும் வரை நிகழப்போகுது. ஏன்னா மே மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சுக்கிரனுடைய பயிற்சி நடைபெற்றும். ஓகேங்களா? ஸோ இடையில் இந்த சுக்கிர பகவான் வக்ர மற்றும் வக்ர நிவர்த்தியோட அடைகிறாரு. எப்படியாக இருந்தாலும் சனி பகவானுடைய சேர்க்கை இது உங்களுக்கு மகாலட்சுமி யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. ஸோ வாய்ப்புகளை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையை நீங்க மாற்றிக்கங்க. ஸோ நல்ல நாம் இன்றைய முதல் கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தது நிச்சயமா உங்களுக்கு பயன்படுவதற்கு பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.